Hello friends, welcome to Sastik illam. Sastik illam சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுவையான வஞ்சர மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காவோட ரெண்டு தக்காளியும் சேர்த்து நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். வஞ்சர மீனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே மீன் குழம்பு வைக்கும்போது நல்லெண்ணெய் சேர்த்து வைங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அந்த குழம்போட டேஸ்ட்டே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு நான் தொலி உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் இதோடு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் தொலி உரித்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா தக்காளி தேங்காய் விழுது, அதை இதோடு சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் அளவுகளை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ மசாலா பொருட்களெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அது நல்லா குழம்போட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்போட மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துட்டு இதை நல்லா மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. மசாலா பச்சை வாசனை போக கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீனை இதோட சேர்த்துக்கலாம். மீனை இதோட சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும், மீன் வெந்து வந்துடும். சூப்பராக அட்டகாசமான சுவையில் வஞ்சர மீன் குழம்பு ரெடி ஆகிரும். இப்போ நான் மீன் ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கிறேன்.
மீன் குழம்பு கொதிக்க வச்சும் போதே உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மீன் குழம்புக்கு புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். மீன்லேயும் உப்பு பிடிக்கும். இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான மீன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Sastik illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.